59 இலங்கையர்கள் ரஷ்ய இராணுவத்தில் உயிரிழப்பு. குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை நாட்டிற்கு அழைத்து வர கோரி தமிழக எம்பிக்களால் ஆர்ப்பாட்டம் முன்னெடுப்பு. பிரிவினைகளை ஏற்படுத்தும் இனவாத நடவடிக்கையிலேயே இராணுவம் ஈடுபடுகின்றது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றச்சாட்டு. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவுப்பே வசதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் முறை மூலம் வினைத்திறனானதும் பாதுகாப்பானதுமான தடையின்றி அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கலை முன்னெடுக்கும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதிய சேவைகளை பிரதேச செயலகங்களுக்கு விரிவுபடுத்துதல், மின்னணு முறையில் பிறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ் மற்றும் இறப்புச் சான்றிதழ் வசதிகளை அறிமுகப்படுத்துதல், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை பெறுவதை சாத்தியமாக்குதல் உள்ளிட்ட விடயங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. படுகொலை செய்யப்பட்ட பத்திரிகை ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க விவகாரம் குறித்து புதிய குற்றப்பத்திரம் தாக்கல் செய்ய பரிசீலனை செய்யவுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவத்தில் தற்போது அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகளை தெளிவுபடுத்துமாறு லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தை தொடர்ந்து எவ்வாறான நடவடிக்கைகளை பிரதமர் முன்னெடுத்துள்ளார் எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை அவர் கூறியுள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சம்பவத்திற்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு எனவும் இந்த சம்பவம் தொடர்பில் பல சாட்சியங்கள் உள்ளதாகவும் தாமும் அதற்குரிய பல்வேறுபட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் 2025 ஜனவரி மாதம் 20ஆம் திகதி வரையில் 59 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய இராணுவத்தில் 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் அவர்களின் உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்தார். ரஷ்ய ராணுவத்தில் இணைந்த தமிழ் இளைஞர்களுக்கு என்ன நடந்தது எனவும் அவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்பது தொடர்பில் தகவலை வெளியிடுமாறு சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார்.
அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள் நீங்கள் இந்த விடைகளை தந்ததுக்கு. முக்கியமாக நான் பிரதானமாக அதிர்ஷ்டராஜா கோமேஸ் மிதுஷன் யாழ்ப்பாணம், சுஜனிகாந்த் பகீரதன் கரவெட்டி யாழ்ப்பாணம், சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் முள்ளியவளை முல்லைத்தீவு, கீதபொன்கலன் பிரதாப் யாழ்ப்பாணம், ஸ்டீபன் சிவேஸ் யாழ்ப்பாணம் இவர்களுடைய பிள்ளைகளை எடுத்து தருமாறு குடும்பத்தினர் கேட்கின்றார்கள். அதே நேரம் விஜயகுமார் முகுந்தன் கமலகிரி கற்புக்குனை உடுவில் என்ற பிரதேசத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தந்தையார் ஒரு ஆசிரியர். இவர்களும் இந்த பிள்ளைகளை வரவில்லை, என்ன கிடைக்கவில்லை என்பதைத்தான் கேட்கிறார்கள். தயவு செய்து இந்த பிள்ளைகளை எடுக்கக்கூடிய ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? உங்களிடம் இருக்கிற அந்த மரணமடைந்த பட்டியலை ஒன்று எங்களுக்கு கிடைக்க செய்தால் நான் நினைக்கிறேன் இருக்கிறார்களா இல்லையா? இவர்கள் கட்டாயப்படுத்தி தான் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டதாக அந்த குடும்பம் சொல்லுகிறது. ஆகவே அந்த பிள்ளைகளை இவர்களை மீட்பதற்கு ஏதாவது வழிமுறை இருக்கிறதா என்று சொல்ல முடியுமா?
தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை விவகாரத்தை எப்படி கையாள்கின்றது என்பதை பொறுத்தே இந்த அரசாங்கம் இனவாதமுடையதா இல்லையா என்பது புலப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது தெரிவித்துள்ளார். பிரிவினைகளை ஏற்படுத்தும் இனவாத நடவடிக்கையிலேயே இராணுவம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் நலன்களுக்கு எதிரான மற்றும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு நிறுவனமாகவே இராணுவம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றது என்பதை பொறுப்புடன் கூறுகின்றேன். தையிட்டியில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை கட்டுவதில் இராணுவத்தினர் எவ்வாறு செயற்பட்டனர் என்பது இதற்கு சிறந்த உதாரணமாகும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் 14 மற்றும் 15ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள கச்சதீவு பெரும் திருவிழாவிற்கான ஏற்பாடு குறித்த கலந்துரையாடல் இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் பதில் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
இன்றைய இந்த கலந்துரையாடலில் இந்த திருவிழா தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அதிலே முதற்கட்டமாக தற்போது இந்த கச்சதீவு பிரதேசம் பொதுமக்களுடைய அந்த வழிபாட்டு இடத்திற்கு ஏற்ற வகையிலே தயார்படுத்துவதற்குரிய சுத்த நடவடிக்கைகள் கடற்படையினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்பாட்டிலே பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்களும் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்களை சார்ந்த உத்தியோகத்தர்கள் நேரடியாக அடுத்த வாரம் நேரடியாக கச்சதீவுக்கு சென்று அங்கு தங்களுடைய நிலைமைகளை அவதாரித்து அது தொடர்பாக எங்களுக்கு அறிக்கைகளை சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். இதே வேளையிலே அன்றைய அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்கின்ற யாத்திரைகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்று கலந்துரையாடப்பட்டன. குறிப்பாக அங்கு குடிநீர் விநியோகம் மற்றும் மலசல கூட வசதிகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இலங்கையினைச் சேர்ந்த 4000 யாத்திரிகளும் இந்தியாவினைச் சேர்ந்த 4000 யாத்திரிகளுமாக 8000 யாத்திரிகர்களும் அதற்கு மேலதிகமாக உத்தியோகத்தர்கள் ஏனைய பகுதியினர் சேர்ந்தவர்கள் 1000 பேருமாக கிட்டத்தட்ட 9000 பேர் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இவர்களுக்குரிய தேவைகளை கவனிப்பதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலே இன்று நடைபெற்றிருக்கின்றது. இன்றைய கலந்துரையாடலில் இந்த அவர்களுக்குரிய உணவு வசதிகள், கலந்து கொள்கின்ற யாத்திரிகளுக்குரிய உணவு வசதிகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாத்திரிகளுக்கு 14ஆம் தேதி இரவு உணவும் அதே வேளையிலே 15ஆம் தேதி அவர்களுக்குரிய காலை உணவும் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
இந்த போக்குவரத்திற்காக இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ் வண்டிகளும் தனியார் பஸ் வண்டிகளும் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. 14ஆம் தேதி காலை 4 மணி முதல் 11:30 வரை யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து அந்த பஸ் வண்டிகள் புறப்படும். அதே வேளையிலே அவர்களுக்குரிய போக்குவரத்து கட்டணமாக நெடுந்தீவிலிருந்து இங்கு கச்சதீவுக்கு செல்வதற்கான ஒரு வழி கட்டணமாக 1000 ரூபாவும், குறிகட்டுவானிலிருந்து கச்சதீவுக்கு செல்வதற்கான ஒரு வழி கட்டணமாக 1300 ரூபாவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இத்தகைய படகு சேவைகளில் ஈடுபடுகின்ற தனியார் படகுகள் தங்களுடைய அந்த படகுகளை பொதுமக்கள் அந்த இத்தகைய பிரயாணத்திற்கு ஏற்ற வகையிலே அதற்குரிய சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்குரிய நடவடிக்கையினை கடற்படையினர் மூலம் மேற்கொள்ளுமாறும் எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற ஜாத்திரியர்கள் தங்களுடைய சுகாதார செயற்பாடுகளை பரிசீலிப்பதற்காக எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவர்களுடைய குழுவினரும் இன்றைய இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டார்கள். கடந்த வருடத்திலே ஏற்பட்ட சில குறைபாடுகள் அல்லது அதில் அடையாளம் காணப்பட்ட பிரச்சனைகளும் இம்முறை கலந்துரையாடப்பட்டது. சுங்கத் திணைக்களத்தினுடைய பிரசன்னமும் இன்றைய கூட்டத்திலே இருந்திருக்கின்றது. ஆகவே இந்தியாவிலிருந்து வருகின்ற பயணிகளை, அதாவது இந்த ஜாத்திரியர்களை சரியான முறையிலே அவர்களை அந்த நடைமுறைகளுக்கு அமைவாக அவர்களை வரவேற்று அவர்களை இந்த ஆலய தரிசனத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் தொடர்பாக அடுத்த கட்ட கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு எடுக்க வேண்டிய இறுதி தீர்மானங்கள் எடுக்கப்பட இருக்கின்றது.
நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் இன்று வெள்ளிக்கிழமை துபாயிலிருந்து நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். துபாயில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று இந்நாட்டிற்கு அழைத்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த 3 சந்தேக நபர்களே இவ்வாறு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். மினுவாங்கொடையில் பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வர கோரி தமிழக எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினர் 97 தமிழக மீனவர்களை கைது செய்துள்ளனர். 210 படகுகளை எடுத்துச் சென்றுள்ளனர். அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகின்றது. மத்திய அரசு இந்த பிரச்சினைக்கு இதுவரை எதுவும் செய்யவில்லை. இலங்கை கடற்படையினரினால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் அனைவரையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடியாக தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
உனலக்லீட்டிலிருந்து நோம் நோக்கி பயணித்த அலஸ்காவிற்கு சொந்தமான விமானம் ஒன்று 10 பயணிகளுடன் காணாமல் போயுள்ளது. இந்த விமானத்தில் விமானியொருவரும் 9 பயணிகளும் பயணித்ததாக விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிய வருகின்றது. விமானம் உள்ளூர் நேரப்படி நேற்று பிற்பகல் 2:37 மணிக்கு உனலக்லீட்டிலிருந்து புறப்பட்டு கடைசியாக நார்டன் சவுண்ட் பகுதிகளுக்கு மேல் பிற்பகல் 3:16 மணிக்கு தரவை அனுப்பியதாக விமான பதிவுகள் குறிப்பிடுகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடைபெற்ற பகுதியில் இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கடந்த 14ஆம் திகதி ஆரம்பமாகிய கும்பமேளா எதிர்வரும் 26ஆம் திகதி வரை 45 நாட்கள் நடைபெறுகிறது. இந்நிலையில் கும்பமேளா நடைபெறும் பகுதியில் உள்ள ஒரு முகாமில் இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு பிரிவு வேகமாக செயற்பட்டதன் விளைவாக தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. அர்ஜென்டினாவின் தலைநகர் பியூனஸின் புறநகர் பகுதியில் உள்ள கால்வாய் ஒன்று சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. ஆடை தொழிற்சாலை சாயங்கள் கலந்ததாலோ அல்லது ரசாயன கழிவுகளாலோ இந்த நிறமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் என உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிறம் மாறியதற்கான காரணத்தை கண்டறிய கால்வாயில் இருந்து தண்ணீர் மாதிரிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.